உயிரை நேசிக்கிற மாதிரி அடுத்த உயிரை நேசிக்கணுமே. யாராவது நேசிக்கிறார்களா? பிற உயிர்களுக்கு மதிப்பளிக்கிறார்களா? அடுத்த உயிர்கள் என்று சொன்னால் அதிலே அலட்சியம், தன் உயிர் என்று சொன்னால் அதிலே பெருமதியானது என்று நினைக்கின்ற நினைப்புத்தானே பெரும்பாலும் பார்க்க முடிகிறது. இஸ்லாம் சொல்கிறது, மற்ற எந்த விஷயத்தை பத்தி சொல்றதை விட இந்த மனித உயிர்களின் மீது கொண்டிருக்கிற நேசம், நேசம் அதை நேசிக்க வேண்டிய அளவு, அதிலே மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு பல இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். ஒரு இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனுடைய பிள்ளை, அவருடைய இரண்டு மகன்களுக்கு மத்தியிலே நடந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையிலே ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்து விடுகிறான். அந்த கொலையை பற்றி பேசிக்கொண்டே வருகிறது. இறுதியிலே பேசுகிறான், மின் அஜ்லி தாலிக் கதப்னா அலா பனி இஸ்ராயீல அன்னஹு மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்லி ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. யார் ஒருவர் பூமியிலே பழிக்கு பழியாக இல்லாமல், பூமியிலே குழப்பம் செய்தான் என்ற காரணத்திற்காக இல்லாமல், அநியாயமான முறையிலே நியாயமற்ற முறையிலே ஒரு உயிரை கொல்லுகிறானோ, ஒரு மனித உயிரை பறிக்கிறானோ, அவன் ஒரு மனித உயிரை பறிச்சவன் இல்லப்பா. பக்க அன்னமா கத்தல நாச ஜமீஆ, அவன் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் அழித்தவனை போன்றாவான். ஒரு உசுர கொன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் கொன்னா என்று நான் உன்னை குற்றம் பிடிப்பேன், அதற்குரிய தண்டனை தருவேன். மனித உயிர்னா உனக்கு அவ்வளவு அசால்ட்டா போச்சா? வலா தக்துலுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். அல்லாஹ் புனிதப்படுத்தி இருக்கிற மனித உயிர்களை நியாயமற்ற முறையில் கொலை செய்து விடாதீர்கள். கொலை செய்யறது சாதாரண பாவம் இல்ல, நிரந்தரமாக நரக படுகொலியிலே மனிதனை தள்ளுகிற பாவம். வேற எந்த பாவமா இருந்தாலும் சரி, நாளை மறுமையில மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையில அவன் செய்த பாவத்திற்கு தகுந்தாற் போன்று தண்டனை அனுபவித்து விட்டு சுவர்க்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாய்ப்பில்லாத காலாகாலத்திற்கும் நரகத்திலேயே வெந்து சாக வேண்டிய பாவங்களின் பட்டியலில் இறைவன் சேர்க்கிறான், கொலையையும் ஒன்றாக சேர்க்கிறான். கொலை பண்ணுன முடிஞ்சு போச்சு, ஒரு ஐம்பது வருஷ வாழ்க்கை.